spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற 7/7/2024 முதல் 31/7/2024 வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். kadaga rasi என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கிற இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அது மூலியமாக சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனாக இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பயிற்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன். அன்பு நேயர்களே, சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது ரிஷபராசிக்கு சொல்ல போகிறேன். ரிஷபராசி பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வந்திருக்காரு. அந்த சுக்கிரன் பார்க்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் கடகத்திலிருந்து மகரத்தை பார்க்கிறார். அப்போது ஒன்பதாம் இடம் பார்வை. முதல்ல இந்த மூன்றாம் இடத்து பலன் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். பொதுவாக சுக்கிரன் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களை செய்யக்கூடியவர், உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடியவர், வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். அவர் வாகனக்காரகன்னு கூட சொல்லப்படுறார். அப்போ வாகனங்களும் உங்களுக்கு கிடைக்க செய்வார். இது மாதிரிலாம் பண்ணக்கூடியவர். அப்போ அவர் மூணாம் இடத்துல வந்திருக்கும் போது மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இளைய சகோதரம், தன்னம்பிக்கை, துணிச்சல், இதெல்லாமே சொல்லக்கூடியது மூணாம் இடம். அப்போது உங்களுக்கு தைரியம் நல்லா வரும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார் அல்லவா, அதனால் அசாதாரணமான தைரியம் வரும், துணிச்சல் வரும். அது மூலிமா எல்லாமே செய்வீங்க. இதனால் வரைக்கும் செய்ய முடியாத வேலைலாம் எடுத்து போட்டு செய்வீங்க. உங்களை பார்த்துட்டு எதுவுமே உன்னால் செய்ய முடியலன்னு சொல்லியிருந்தேன், இப்போ செய்கிறிய பாருவாங்க. என்னமோ தெரியல, எனக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு, மனசில் ஒரு உத்வேகம், அதனால தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அது மாதிரி பண்ணிட்டு வருவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம்லாம் புதுசாக வாங்கி அதை பயன்பெறுவீங்க. அது வாகனம் தொழில் செய்கிறவங்க இன்னும் நல்லா அபரிதமான வளர்ச்சி அடைவீங்க. எப்படி இருந்தாலும் அந்த வாகனங்களில் பயணிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம் சொல்லப்படுது. இது இல்லாமல் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அந்த வாகனங்களை வாங்கி விற்கிறது தொழில் பண்ணுறாங்க இல்லையா, வாங்கல் விற்றல், பையிங் செல்லிங், அவங்க கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. எதிர்பாராத விட நல்ல வருமானம் வரும். அதுதான் இப்போது நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய மனைவி உறவுகள், அது முக்கியமாக சொல்லணும். மனைவி உறவுகள் மூலிமா கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். அவங்களே வந்து வழியை வந்து உதவி பண்ணுவாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதனால் வரைக்கும் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, இப்போ அவங்களே வந்து பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் அவங்க பண்ணும்போது நீங்களும் அவங்களுக்கு பண்ணணும்னு தோணும், நீங்களும் பண்ணுவீங்க. ஒருத்தருக்கு ஒரு ஆதரவாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இளைய சகோதரம் வந்து அது தம்பியாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் அவங்க மூலியமாக உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கும் அவங்க மூலமாக உதவி கிடைக்கும். நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்குன்னா நேரம் வரும்போது தான் நடக்கும் கண்டிப்பாக. அதுக்காக தான் காலத்தே பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் வந்துருச்சுப்பா அவனுக்கு, அதான் எல்லாமே நல்லா வந்திருக்கு அவனுக்குன்னுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதுபடி தான் நடக்கும் எல்லாமே. அதனால் இது மாதிரிலாம் பயன்பெற போகிறீங்க. இது இல்லாமல் அந்த 3ல் இருக்கிற சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தேவதா ஸ்தானம், பெரியோர்கள் ஸ்தானம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்போது பெருவுடைய ஆசீர்வாதம் வாங்கணும், தந்தைக்கு வந்து பாதுகாக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருந்தால் பாதுகாக்கணும். இல்லை அவர் நல்லா இருந்தானா உங்களுக்கு உதவி பண்ணுவார். அதனுடைய தந்தை வழி உறவுகள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துல அந்த பிரச்சனை நீங்கள் அவர் மூலிமா தந்தையோட சொத்து வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. கண்டிப்பாக கடல் கடந்த பயணம் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. இதுவும் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் வேண்டுதல் பிரார்த்தனை கண்டிப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு இருக்கும். சுக்கிரனுக்கு அம்மனுடைய அம்சம் தானே. அம்மனுடைய வழிபாடு, வேண்டுதல், பிரார்த்தனை இதெல்லாமே இருக்கும். அதெல்லாம் இப்போ செய்யக்கூடிய நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் பிரார்த்தனைலாம் நிறைவேற்றிடுவீங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க பொதுவாக. அது இல்லாமல் வந்து பெண்களுக்கு வந்து துணிமணி வாங்கி கொடுக்கலாம். பெண்களுக்கு வந்து புடவை, அந்த உடுத்தக்கூடிய துணிமணிகள் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லாத பட்டல் வாங்கி கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக பெண்களுக்கு வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணி வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் என்ன தான தர்மம் பண்ணுறீங்கோ அதனுடைய சாராம்சமான ஒன்று பலன் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் துணிமணி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு துணிமணி யாராவது கொடுப்பாங்க. நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேறு யாராவது வந்து உதவி பண்ணுவாங்க, பணம் உதவி. இப்படி தான் நடக்கும். ஒன்று கொடுத்தீங்கன்னா ஒன்று வரும். அதுதான் விஷயம். அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு பெரியவங்க. அதனால் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இறை வழிபாடுன்னு பண்ணும்போது நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் போகிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பௌர்ணமியில் ரொம்ப வழிபடுறது அம்மனை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடலாம். உதவி, பண உதவி தான் பண்ணணும் அவசியம் இல்லை. அவங்களுக்கு சகாய உதவி, சரீர உதவின்னு சொல்லுவாங்க. கூடமாட உதவிக்கு போகிறது. இப்போ பெண்களுக்கு எல்லாருமே ஓரளவுக்கு வந்துட்டாங்க தைரியமாக. இருந்தாலும் சில இரவு நேரங்களில் போகிறது, ஒரு முடிக்கக்கூடாத விஷயத்தை முடித்து கொடுக்கறது, நிறைய இடத்துல அலைய விடுவாங்க. இப்போ அரசாங்கம் மூலிமா போனால் ஆஃபீஸில் அது மாதிரிலாம் போனீங்கன்னா நிறைய அலைய விடுவாங்க, அலைச்சல் திருச்சல் இருக்கும். அப்போ நீங்கள் கூட போய் உதவி ஒத்தாசை பண்ணலாம். அது தம்பி தங்கச்சியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும். அப்போ அந்த பெண்களுக்கு நீங்கள் கூடமாட போய் உதவி செஞ்சீங்கன்னா அதனால் கண்டிப்பாக நல்ல நடக்கும். அதுதான் சகாயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மூணாம் இடம் வந்து சகாயஸ்தானம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் அந்த பெண்களுக்கு உதவி பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும். இது இல்லாமல் திருநங்கைன்னு சொல்கிறான் பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். அதுதான் இப்போது கொஞ்ச நாளாகவே அவங்கள வந்து யாரோ மதிக்கிறதில்ல, அவங்கள வந்து மட்டம் தட்டுறாங்க, கிண்டல் கேலி பேசுகிறாங்க. இப்போ திருநங்கையில் உள்ளவங்களாமே காவல்துறையில் வந்துட்டாங்க, மருத்துவத்துறையில் வந்துட்டாங்க, பெரிய ஐஏஎஸ்ஆரா ஐபிஎஸ்ஆ இது மாதிரிலாம் வந்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வேலை செய்கிறாங்க. நிறைய ஆங்கிலம்லாம் பேசி நான் பார்த்துருக்கேன் திருநங்கைகள். அவங்களாம் படிப்பு இப்போ வந்துடுச்சு, படிப்பறிவு வந்துடுச்சு. அதனால் அவங்களுக்கு எந்த வகையில் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சி அதை செஞ்சுட்டு வாங்க. அவங்க வந்து அவங்க மேலே தவறு கிடையாது. திருநங்கையாங்கிறது கடவுளுடைய அது பிரசாதம், வரப்பிரசாதம். ஆண் பெண் தான் அப்படின்லாம் கிடையாது. மூன்றாம் பாலினமும் அது கடவுள் உருவாக்குனது தான். அது வந்து அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இன்பம் துன்பம் சராசரியின் வாழ்க்கை, இது சொல்லியிருப்பாங்க. மூணும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு வாஸ்து பார்க்கும்போது கூட நல்ல சக்தி இருந்தால் பாசிட்டிவ் பவர் எனர்ஜி இருக்குன்னுவோம், கெட்ட சக்தி இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னுவோம். ரெண்டுமே இல்லாமல் இருக்கும் நிறைய வீட்டில். நானே பார்த்துருக்கேன். வாஸ்து பார்க்க போகும்போது பாசிட்டிவ் இருக்காது, நெகட்டிவ் இருக்காது, நியூட்ரல். நியூட்ரல் என்னென்ன? இரண்டும் கெட்டான். ரெண்டும் கெட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இரண்டும் கெட்டான். அதனால தான் அந்த இரண்டும் கெட்டான் தான் அந்த திருநங்கை. அதனால் மூன்றாம் பாலினம் கண்டிப்பாக இருக்குது. அது இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து சதவீதத்தில் பர்சன்டேஜில் குறைவாக இருக்கலாம், இருந்தாலும் அவங்கள நம்ம ஒதுக்கிட முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவில் அவங்களுக்கு நீங்கள் என்ன தான தர்மம் பண்ணணும், உதவி ஒத்தாசை பண்ணணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இறை வழிபாடு தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உண்டான அந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக நல்லதாக செய்யும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.